ஏனென்றால் 51 ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து போன ஒரு மா மனிதரை பற்றி பேசுகிற நினைவு நாளாகும். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு சாலையிலே நடப்பதற்கு மனிதனுக்கு உரிமை பெற்று தந்த மகத்தான பணியை செய்த ஐயா தந்தை பெரியார் அவர்களுக்கு சிறப்பான விழா எடுத்த தமிழ்நாடு அரசுக்கும் கேரள அரசுக்கும் நன்றி தெரிவிக்கிற விழாவாகவும் அது வெற்றி முழக்கமாகவும், அடுத்து சாதனை விளக்க திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை விளக்க கூட்டமாகவும் இப்படி பல்வேறு சிறப்புகளை மையப்படுத்தி நடைபெறுகிற இந்த நிகழ்விலே பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி. சின்ன பசங்க விளையாடும் போது உங்க அப்பா வர்றாரா அப்படின்னா பசங்க ஓடி போயிடுவான். சில பேர்லாம் ஓடி போயிடுவான். என்ன காரணம்? நல்லா யோசிச்சு பாருங்க. அப்பா என்ன சொல்லிட்டு போயிருப்பாரு? பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தவொடனே விளையாடக்கூடாது, படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனா உங்க அப்பா வர்றாருன்னா ஏன் ஓடுறான்? என்ன காரணம்? அவர் சொன்னதை செய்யல, அவரு படிக்கணும்னு சொன்னாரு, இவன் விளையாடுறான், அதனால பயப்படுறான். ட்ரிபிள்ஸ் போறோம் டூ வீலர்ல, பா அந்த போலீஸ் நிக்குதுப்பா அப்படின்னு சொன்னா இறங்கிடுவோம். ஏன் பயப்படுறோம்? சட்டப்படி அது குற்றம். தப்பு செய்தவங்களை யார் அதுக்கு தண்டனை கொடுப்பாங்களோ, யார் அதை தட்டி கேட்பார்களோ அவர்களை பார்த்தால் அச்சம் வரும். அதுபோலத்தான் இறந்து 51 ஆண்டு ஆன பிறகும் அந்த மாபெரும் சாதனையாளரை பார்த்து அச்சப்படுகிறது ஒரு கூட்டம். நமக்கே தெரியும், நம்ம வீட்டுல எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கிறார்கள். உங்க தாத்தாவுக்கு தாத்தா செத்து போயிட்டாரா? ஆமா செத்துட்டாரு, நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஆனா அவர் நினைவு நாள்ல நம்ம கொண்டாடுறோமா? கிடையாது. தவசம் வந்தா சில பேர் பாத்தீங்கன்னா ஆத்தங்கரைக்கு போய் அரிசி பருப்பு எல்லாத்தையும் பார்ப்பனர்கிட்ட கொடுத்துட்டு வருவாங்க. ஆனா நம்ம அப்பா பச்சரிசி சாப்பிடவே மாட்டார். வாழைக்காய் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, உருளைக்கிழங்கு அவருக்கு ஒத்தே வராது. எதெல்லாம் அவருக்கு ஒத்து வராதோ அதெல்லாம் பார்ப்பனர் வாங்கி கொண்டு போய்விடும். இதானே நடக்குது. ஆனால் ஒரு சாதனையாளரை, அதுவும் உலகம் போற்றுகின்ற, உலகம் ஏற்றுக்கொள்ளுகிற பகுத்தறிவு கருத்துக்களை சொன்ன ஒரு மகத்தான மனிதரை 51 ஆண்டுகளுக்கு பிறகு நினைத்து பார்க்கிறோம் என்று சொன்னால் அவ்வளவு உழைத்திருக்கிறார், அதற்காக அரும்பாடுபட்டிருக்கிறார். இன்னைக்கு மதுராந்தகம் பஸ் ஸ்டாண்ட் உள்ள போனா யார் வேணா போகலாம், இங்க இருக்கிற கோயிலுக்கு யார் வேணா போகலாம், ஒரு தெருவுல யார் வேணா நடக்கலாம். ஆனால் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் வைக்கத்திலே நாய் போகலாம், பன்றி போகலாம் என்று இருந்த தெருவிலே சக மனிதன் போகக்கூடாது என்கிற நிலை இருந்தது. அதை தட்டி கேட்பதற்காக அன்றைக்கு காங்கிரஸ் இயக்கத்திலே இருந்த தந்தை பெரியார் அவர்களை அங்கே இருக்கிறவர்கள் அழைத்தார்கள். அதற்காக போய் போராடினார், சிறைக்கு சென்றார். சித்திரவதையான சிறை தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டது.
அதாவது சங்கிலி, காலில் சங்கிலி, கையில சங்கிலி, கழுத்துல மரக்கட்டையில கைதி எண் எழுதி அவர் கழுத்திலே மாட்டியிருந்தார்கள். இந்த தண்டனை அவருக்கு தர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு அரசியல் கைதியாக போகிறவர்களுக்கு அப்படியெல்லாம் தண்டனை கொடுத்தா யாரும் அடுத்த நாள் எந்த கட்சியிலுமே இருக்க மாட்டாங்க. ஆனால் அன்றைக்கு அந்த சித்திரவதையை ஏற்றுக்கொண்டு என்ன நீ பண்ணாலும் சரி, சாலையில போறதுக்கு நீ அனுமதி கொடுக்கிற வரைக்கும் நான் தொடர்ந்து போராடுவேன் என்று தொடர்ந்து போராடியதை 100 ஆண்டுகள் கழித்து தமிழ்நாடு அரசும் கேரள அரசும் பாராட்டி அங்கே நூலகமும் நினைவிடமும் உருவாக்கி இருக்கிறார்கள் சொன்னால் அந்த சாதனைக்கு சொந்தக்காரர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். நமக்கு நல்லா தெரியும், நம்ம வீட்டுல நம்ம குடும்பத்துல இருக்கிற ஒரு 60 வயசுக்கு மேலானவங்களே எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஒரு 60-70 வயசுக்கு மேலானவங்க பெருசா எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. ஆனால் தன்னுடைய இறுதி நாள் வரை உடல் நலம் பாதிக்கப்பட்டு மூத்திர சட்டியோடு அலைந்த போதும் முழு மூச்சாக உழைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அவர் எந்த ஊருக்கும் போய் எனக்கு ஓட்டு போடுங்க, என்னை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. தனக்கு கிடைத்த 29 பதவிகளை தூக்கி எறிந்து விட்டு இந்த சமூகத்துக்கு பாடுபடுவது, சக மனிதனின் இழிவை நீக்குவது, அவனை மானமும் அறிவும் உள்ளவனாக ஆக்குவது என்கிற நோக்கத்தோடு பாடுபட்ட உலகத்திலேயே ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். நீங்க எத்தனையோ பேர் கட்சி தொடங்கி இருக்கிறாங்க, தொடங்கிட்டே இருக்கிறாங்க. நாளைக்கு வர்றவர் கூட தொடங்குவாரு. இன்னைக்கு காமெடி நடிகரா இருக்கிறவர் கூட நாளைக்கு ஒரு கட்சி தொடங்கலாம், தொடங்க முடியும், யார் வேணா செய்யலாம். ஆனால் எதற்காக கட்சி தொடங்குகிறார்கள் என்று அவரிடத்துல கேட்டால் எப்படியாவது நானும் முதலமைச்சராயிட்டு செத்து, இதான் அவங்க நோக்கமா இருக்கும். ஆனால் ஐயா தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான் தன்னோடு இருக்கிற சக மனிதன் மரியாதையாகவும் மாண்போடும் வாழ வேண்டும் என்று பாடுபட்ட ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை 2 அரசுகள் சேர்ந்து 100 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்த பணிகளுக்காக பாராட்டி இருக்கிறது. இது உலக வரலாற்றிலேயே தன்னுடைய நாட்டுல இங்க கட்சி நடத்துற எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பக்கத்து நாட்டுல இல்ல பக்கத்து மாநிலத்துல ஏதாவது பிரச்சனைன்னா போவாங்களா? பொதுவா நிறைய விஷயங்களுக்கு போக மாட்டோம். ஆனால் தந்தை பெரியார் அவர்கள் அன்றைய நாளில் கேரளாவில் அனுமதி மறுக்கப்பட்ட அந்த சாலையில் எல்லா மனிதர்களும் நடக்க உரிமை பெற்று தந்தவர் தான் தந்தை பெரியார். ஒரு காலத்துல தாழ்த்தப்பட்டவர்கள், தொழுநோயாளர்கள் பேருந்துல ஏறக்கூடாது அப்படின்னு எழுதிய ஒட்டியிருந்தாங்க. அதையெல்லாம் அடிச்சு நொறுக்கி, அதே மாதிரி இது உணவகத்துக்குள்ள போக முடியாது. பிராமணர்களுக்கென்று தனி உணவகமாக இருந்தது, பார்ப்பனர்களுக்கென்று தனி உணவகம் இருந்தது. அதையெல்லாம் தகர்த்து நொறுக்கி இப்ப நம்ம எங்க விருப்பப்படுறோமோ, எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோமோ அங்கெல்லாம் நம்ம போறோம்னா அதற்கு காரணம் தந்தை பெரியார் அவர்கள். அப்போ நாம ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், நாம் அவரை வெறுத்தாலும் ஒதுக்கினாலும், நமக்காக, நம்முடைய சமூகத்தின் நம்முடைய தலைமுறையின் வளர்ச்சிக்காக பாடுபட்ட ஒரே தலைவர் தந்தை பெரியார் தான். அப்படிப்பட்ட தந்தை பெரியார் அவர்களை இன்றைக்கு இந்த அரசாங்கம் பாராட்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த அரசு பல சாதனைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. மக்களுக்காக, மக்கள் நலனுக்காக பல திட்டங்களை தொடர்ந்து இன்றைய முதல்வர் அவர்கள் அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த 4 விழாவையும் இணைத்துத்தான் இந்த சிறப்பான விழா. எனக்கு அடுத்து நிறைய நண்பர்கள் பேச இருக்கிறார்கள், பல இயக்கங்களிலே இருந்து வந்திருக்கிறார்கள். ஆகவே அவர்களை வரவேற்று அப்படிப்பட்ட நமக்காக பாடுபட்ட, நம்முடைய மாண்புக்காக, நம்முடைய சுயமரியாதைக்காக உழைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் அவர்கள் வழி நடப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாவட்ட இளைஞரணி செயலாளர்.